ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மித்ரா பார்த்தோம்னா அவங்க எப்படியாவது ஆதியை நான் திருமணம் செய்தே ஆகணும், அதுக்கு தடையாக இருக்கிற பாரதியை கதையை முடிதான் அப்படின்னு மித்ரா வந்து ஒரு முடிவோடு இறங்கிருந்தாங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, மித்ரா நீ என்னனாலும் பண்ணு, உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதனால் வந்து மித்ரா பார்த்தோம்னா பாரதியோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துலட்சுமியை தான் காட்டுறாங்க. முத்துலட்சுமி வந்து பாரதியை கூப்பிடவும் பாரதி கிட்ட எல்லா உண்மையும் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உனக்கும் ஆதிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடையவும் அப்போ அந்த வீடியோவை காட்டுறாங்க. எங்கே பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் மித்ரா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது அதுக்கு இடையில வந்து கண்ணாடி டோர் இருந்தனால இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கிறது வந்து மித்ராவுக்கு தெரியல. ஆனால் ஏதோ பாதியை பற்றி முக்கியமான விஷயத்தை தான் வந்து முத்துலட்சுமி மேடம் வந்து பாரதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன கூப்பிட்டுலாம் சொல்லணும், ஆனால் பாரதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து எரிச்சலோடு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா பாரதிக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து முத்துலட்சுமிக்கு தெரிஞ்சிடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உண்மையை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ பாரதி சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தயவு செய்து ஆதிக்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும், என்ன பாரதி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அங்கே என்னன்னா மித்ரா வந்து ஆதியை கல்யாணம் பண்ணுறதுக்காக அவ துடியாக துடிச்சிட்டு இருக்கிறா, நீங்கள் என்னன்னா கட்டண ஒரு மனைவி வந்து நீங்கள் உயிரோட இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் வந்து அதாவது நல்லவங்களா இருக்க வேண்டியதுதான், அதுக்குன்னு ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொண்ணு யாரெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாலோ அதெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எந்த பொண்ணாலையும் தன்னுடைய கணவரை வந்து விட்டு கொடுக்க முடியாது, ஆனால் அதை கூட நீங்கள் செய்ய தயாராகிட்டீங்க. நீங்கள் வந்து அதாவது உதட்டளவில் தான் வந்து ஆதியை விட்டு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களே தவிர உங்கள் மனசு வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டுக்குது. அதையும் நான் பார்த்துட்டேன், அதனால சொல்கிறத கேளுங்க, ஆதிக்கிட்ட நான் வந்து உண்மையை சொல்லியிருந்தேன் அப்படிங்கும்போது, இல்லை மேடம் ஆதிக்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டாம், என்னைக்கு ஆதிக்கு அவருக்கா தெரியுதோ அன்னைக்கு வரட்டும் என்னை தேடி, அப்போங்க நான் கண்டிப்பாக வந்து நான் ஆதியை நான் ஏற்றுக்கிட்டுதேன், அது வரைக்கும் தயவு செய்து நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே முத்துலட்சுமிக்கு வந்து அவங்க பாரதியை பார்த்து ரொம்பவே பாவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி பாரதி, நீ இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டனால நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும், சரி அவர் பேசின அந்த வீடியோ வந்து நான் உனக்கு அனுப்பி விடுறேன் அப்படிங்கிறாங்க. இது என்னைக்காவது உனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி அங்கே வரவும் அப்போ வந்து மித்ரா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது பாரதி வந்து முத்துலட்சுமிகிட்ட வந்து பேசிக்கிட்டு வாரா, என்ன பேசிட்டு வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து வந்து பாரதி நேராக ஆதி இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்ததுமே ஆதி பக்கத்துல உட்காந்து அவங்க கண்கலைங்க அழுதுகிட்டு இருக்கவும் இதை வந்து மித்ரா வந்து பாக்குறாங்க. என்னது ஆதி கிட்ட பக்கத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறா, இவ போற போக்கே சரியில்லையே, இப்படியே போயிட்டு இருந்தாக்கி அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, எனக்கு ஆதி கிடைக்காம போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து எரிச்சல் அடைகிறாங்க.
இப்படி ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ ஆதி வந்து கண்முழிக்கவும், என்ன பாரதி அழுதுகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை துடைக்கிறாங்க. ஆமாம் ஆதித்யாவை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதித்யா வந்து அவன் அம்மா கூட இருக்கிறான், நான் அவனை அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கும்போது, இல்லை அவனை வற்புறுத்தி நீங்கள் அழைச்சிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை பரவாயில்ல அவன் வந்து நான் சொன்னாக்கி கண்டிப்பாக வந்து அவன் புரிஞ்சுப்பான், உங்களை பார்க்கறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதியும் சரி அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க வந்து பேசுறதை பார்த்துட்டு மித்ரா வந்து ரொம்பவே எரிச்சலோடு அங்கே போகிறாங்க. அப்போ சுதாகர் வந்து கேட்குறாங்க, என்ன மித்ரா என்ன ஆச்சுது, ஆதியும் பாரதியும் பற்றி நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நான் பாரதிக்கு ரொம்பவே இடம் கொடுத்துட்டேன், எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் பிரிஞ்சதுக்கு பிறகு தான் அவங்க இப்பவும் வந்து ஒன்று சேர்ந்து தான் இருக்கிறாங்க. நான் எவ்வளோ பெரிய தப்பான ஒரு கணக்கு போட்டுட்டேன், நான் இதை இப்படியே நான் விட்டுட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறமா என் வாழ்க்கை இல்லாமல் போயிரு அப்படிங்கவோ இப்போ என்ன மித்ரான்னு முடிவெடுத்திருக்கிற அப்படிங்கிறாங்க. பாரதியோட கதையை முடிச்சாதான் எனக்கு ஆதி கிடைப்பாருன்னா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மித்ரா சொல்ற, யோசனை பண்ணி தான் சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா நான் எனக்கு ஒரு வழி தெரியல, எனக்கு ஆதி கண்டிப்பாக கிடைச்சாகணும், ஆதி மட்டும் இல்லைன்னா நான் என் கதையை நானே முடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மித்ரா நீ அப்படிலாம் சொல்லாத அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நான் வந்து ரொம்பவே யோசனை பண்ணி தான் முடிவெடுத்து சொல்கிறேன், பாரதி இப்படியே உட்காந்துட்டு இருந்தான்னா அதுக்கப்புறமா பாரதி வந்து ஆதியை வந்து அடையாமல் விட மாட்டா, அதனால இது நடந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஆதித்யாவுக்கு தகப்பன்னு சொல்லிக்கிட்டு ஆதி போனாரு, இப்போ என்னன்னா பாரதி வந்து ஆதியை அப்படியே வந்து ஒட்டுண்ணி கணக்காட்டு ஒட்டிட்டு இருக்கிறா, இப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக எனக்கு கிடைக்க மாட்டா, அதனால அவளுடைய கதையை முடிச்சாதான் என்னுடைய ரூட்டை வந்து கிளியர் ஆகும், எனக்கும் ஆதி கிடைப்பாருன்னா அப்படிங்கவோ, சரி மித்ரா உனக்கு என்ன தோணுது நீ செய்யி, உனக்கு வந்து நான் துணையா இருக்கிற அப்படிங்கவோ, அண்ணா நீ உண்மையதான் சொல்றியான்னு கேட்கும்போது, ஆமா மித்ரா எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம், அவளுடைய சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லவும் உடனே மித்ராவும் சரி அப்படிங்கிறாங்க. பாரதியோட கதையை நான் முடிச்சிருந்தேன் அப்படிங்கும்போது, சரி மித்ரா நீ அதை செஞ்சிரு அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி எனக்கு என் ஆதியை கிடைக்க விடாம பண்ணதுக்கு நீ அழுது அழுதே அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கேல, உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா ஆதித்யாவை தான் காட்டுறாங்க. அப்ப பாரதி வந்து ஆதித்யாட்ட சொல்றாங்க, உன்னை வந்து அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, அதனால வா நம்ம போகலாம் அப்படிங்கவோ, இல்ல நான் வந்து அப்பாவை பார்க்க வர மாட்டேன், எனக்கு அந்த அப்பாவை பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு அந்த அப்பா வேண்டாம், அவர் நல்லவர் கிடையாது, அவர் நல்லவர்னு சொல்லி நினைச்சேன், ஆனா அவர் நல்லவர் இல்லை, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாரதி வந்து ஆதித்யாவை போட்டு திட்டுறாங்க. என்ன ஆதித்யா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாமா என்ன இருந்தாலும் சரிதான், மித்ரா ஆண்டியை அவர் கல்யாணம் பண்றதுக்காக போனார்லாம், எனக்கு அந்த அப்பா வேண்டாமா, வா அக்கா நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாரதி வந்து ஆதித்யாவை போட்டு திட்டுறாங்க. அப்போ பாட்டி வந்து பாரதி திட்டுறாங்க, என்ன பாரதி நீ ஆதித்யாவை போட்டு இப்படி திட்டிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா, அவன் என்ன இருந்தாலும் சின்ன பையன், அவன் வயசுக்கு அவனுக்கு புரியுற மாதிரிக்கு சொன்னா அவன் கண்டிப்பா அவன் ஏத்துப்பான், அதுக்கு இல்லாம நீ வேற யாரு மேல இருக்கிற கோவத்தை அவன் மேல காட்டினா எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து பார்த்தோம்னா ஆதித்யா கிட்ட அவங்ககிட்ட அமைதியாக பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒருத்தர்ட்ட ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நான் ஒரு ஃபோட்டோவை அனுப்புகிறேன், அவளுடைய கதையை முடிச்சாகணும் உடனடியாக அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மேடம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பணத்தை கொடுக்க போகிறீங்க, நாங்கள் வேலையை முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் ஃபோட்டோவை அனுப்புங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் கணம் கச்சிதமாக அந்த வேலையை முடிச்சிருந்தோம் அப்படிங்கவும், எங்கள் பாரு என் பேர் இதில் வரக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் வராது மேடம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாரதியை ஆதி எப்படி காப்பாற்ற போறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.